கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். நாளுக்கூட வார்த்தை சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். தேவன் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, ஆபத்து காலத்துல பிரச்சனை நேரத்துல என்னை நோக்கி கூப்பிடுங்க, நான் உங்களை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. அப்போ நம்மளுக்கு ஒரு இடத்துல இருந்து ஒத்தாசை வருதுன்னா, நம்மளுக்கு ஒரு உதவி செய்யறாங்க அப்படின்னா கர்த்தரால் மட்டும் உண்மையாக செய்ய முடியும். ஏன்னா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படிதான். நம்ம என்ன பண்ணோம், கர்த்தருக்கு பயந்து வாழணும். ஏன்னா ஒத்தாசை நம்மளுக்கு தேவைப்படுது. மனுஷங்கிட்ட போய் நிக்காம, ஆபத்துல மனுஷனை நம்பாம நம்மளை உண்டாக்கின கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடணுமா, கர்த்தர் நம்மளை விடுவிப்பாரா. இன்னொரு சொல்லப்பட்டிருக்கு, நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்ப நம்ம கர்த்தர் செய்த நன்மை நினைத்து நம்மளோட விடுதலை செய்திருக்கிறாரு, நம்மளை பாதுகாத்திருக்கிறாரு. அதை நம்ம நினைச்சு என்ன பண்ணணும்னா கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும். அநேகர் கர்த்தர்கிட்ட நன்மை நன்மையெல்லாம் பெற்றுக்கொண்டு கர்த்தரை மறந்துட்டு அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை மாத்திரம் நம்ம நம்பினா அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டு இருப்போம். ஆனா கர்த்தர் நம்மளுக்கு அப்படி சொல்ல சொல்லி கொடுக்கல. நம்ம நன்மை உங்களை செய்யறேன்னா நீ என்னை மகிமைப்படுத்தணும்னு சொல்லி கொடுத்திருக்காரு. கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்திருக்காரு. என்ன பண்ண கத்துக்கணும்னா கர்த்தருக்கு நன்றி செலுத்த கத்துக்கணும். ஆபத்துல கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்க்கணும், மனுஷனை நம்ப தேவையில்ல. முன்னாடி வார்த்தை பார்த்தபடி ஞாசில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்க. மனுஷன் நம்ப தேவையில்ல, கர்த்தரை நம்புவோம். கர்த்தர் நன்மையாக செய்து கொடுப்பார். கர்த்தரை மகிமைப்படுவதாக. ஆமென்.